அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸ் கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட சீலிங் பார்த்துக்கோங்க. முதல்ல நம்ம டேஷ்போர்டு தான் நான் ஓப்பன் பண்ணி ஐடி ஓப்பன் பண்ணாலும் டேஷ்போர்டு தான் ஓப்பன் ஆகும். ஸோ நம்ம என்றைக்கு ஜாயின் பண்ணோம், எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம், எல்லா டீட்டெயிலும் இதில் காட்டிகிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ என்னோடய பர் டே சீலிங் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2500 பிளானில் 50 ரூபாலேருந்து இப்போ 631 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ 2500 பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு டெய்லி 50 ரூபா தான் செல்ஃப் இன்கம்மாக கிடைக்கும். ஸோ ரெஃபர் பண்ண கட்டாயம் கிடையாது, செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ நீங்கள் நல்லா டீம் எடுத்தீங்க அப்படின்னா 1500 ரூபா வரைக்கும் சீலிங் இருக்குது இதில், சரிங்களா? 2500 பிளானில் டெய்லி 1500 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஸோ நம்மளோட இன்கம்மை 50 ரூபாலேருந்து 1500 ரூபா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டேன், 50 ரூபாலேருந்து 631 ரூபா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ எப்படி இன்க்ரீஸ் பண்ணேன்? இப்போ 23 Direct referral கொடுத்துருக்கேன். இது மூலிமா வந்து 238 ரூபா வந்து ஆட் ஆயிருக்கு, சரிங்களா? அதே மாதிரி டீம் வந்து 10 லெவல் இன்கம் இருக்குது. ஸோ டீம் லெவல் வந்து 343 ரூபா டீமில் வந்து கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து டீம் நல்லா இந்த 23 பேர்த்த நான் நல்லா மோட்டிவேட் பண்ணேன், அதனால் வந்து டீம் இவ்வளோ வந்து வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து பண்ணீங்க அப்படின்னா சம்பாதிக்க முடியும். இல்லைனா செல்ஃப் இன்கமாக கூட சம்பாதிக்க முடியும். 2500 பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க டெய்லி 50 ரூபா. அடுத்து 6000 ரூபா பிளான் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணுறவங்க டெய்லி 100 ரூபா சம்பாதிக்கலாம். இதே 9950 பிளான் இருக்குது, அதில் வந்து 150 ரூபா டெய்லி கிடைக்கும், சரிங்களா? செல்ஃப் இன்கமாகவே. ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருக்காங்க. ஸோ இந்த 2024 பெஸ்ட் கம்பெனின்னு பார்த்தோம்னா நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸ் தான். ஸோ இதை பற்றி நான் டெலிகிராம் குரூப்பில் காட்டுறேன் பாருங்கள், எத்தனை பேர் விட்ரா ப்ரூஃப் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ கம்பெனி ஓனர் வந்து எவ்வளோ ஜென்யூனாக வந்து பேசுகிறாரு டெலிகிராம் குரூப்பில் எல்லாமே நான் வந்து ஷோ பண்ணுறேன் இப்போது. ஸோ இதுதாங்க எஸ்ப்ரோ மேக்ஸோட அஃபிஷியல் டெலிகிராம் குரூப் தான். இதில் வந்து எல்லாமே வந்து அப்டேட்டாக வந்து வந்துடும். ஸோ ஓனரும் பேசுவார், ஸ்டாஃப்ஸும் வந்து இது பேசுவாங்க, என்றைக்கு என்றைக்கு விட்ரா போட்டிருக்கு அதெல்லாம் வந்து அப்டேட்டாக கொடுப்பாங்க. ஸோ இந்த கம்யூனிகேஷன்ஸ் தான் வந்து மக்கள் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஸோ நிறைய நிறுவனங்கள் இதை வந்து பண்ணுறதில்ல, ஒரு சில நிறுவனங்கள் மட்டும் தான் இது பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதனால தான் அந்த நிறுவனங்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டுருக்கு. ஸோ மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து பண்ணால் தான் நம்ம வந்து நம்மளோட பிஸ்னஸ் வந்து க்ரோத் ஆகும்னு சொல்லி எல்லா கம்பெனியும் வந்து புரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா உண்மையாக பண்ணக்கூடிய கம்பெனிகள் உண்மையாக வந்து பேசுவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ லாஸ்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து இதிலேயே கொடுத்துட்டாங்க. இதை ப்ளே பண்ணுற பாருங்க.
ஹலோ மெம்பர்ஸ், 13ஆந்தேதி வித்ட்ரா பேமெண்ட் போட்டவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு. யாருக்காவது பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி விட்டுறலாம். Okay, thank you members.
So இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் வந்து பேசுறது நல்லா கிளியராக பேசியிருக்காங்க இல்லையா? 13ஆம் தேதி வரைக்கும் கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விட்ரா கொடுத்தா 7 நாளில் வந்து வந்துட்டுருக்குங்க, 7 to 10 டேஸ்க்குள்ளே வந்துட்டுருக்கு இப்போதைக்கு, சரிங்களா? அது கூடிய சீக்கிரம் வந்து ஃபாஸ்ட் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓனரும் பேசியிருப்பாங்க, அதுவும் ப்ளே பண்ணி காட்டுறேன்.
ஸோ இந்த குரூப்பில் A to Z வந்து எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. ஸோ பாருங்கள், விட்ரா லிமிட்டும் சென்ட் பண்ணியிருக்காங்க. ஏதாவது சேஞ்சஸ் வந்துச்சா சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ கம்பெனியில் ஆஃபரும் போயிட்டுருக்கு. அதை பற்றி டீட்டெயில்ஸ் இந்த குரூப்பில் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த குரூப்பில் பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட 3000 மெம்பர் பக்கம் ஆக்டிவில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆனால் வந்து 896 பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அஃபிஷியல் சேனல் குரூப்பில் வந்து நீங்கள் நிறைய அப்ளைன் சென்ட் பண்ண மாட்டாங்களான்னு தெரியல. உங்களோட அப்ளைனை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எஸ்ப்ரோ மேக்ஸோட அஃபிஷியல் டெலிகிராம் லிங்கை கேட்டு வாங்கிக்கோங்க. ஆனால் என்கிட்ட வந்த நபர்கள் வந்து கேட்கக்கூடாது. என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ண நபர்கள் மட்டும் தான் என்கிட்ட கேட்கணும். என்னோடய நபர்கள் எல்லாமே வந்து என்னோடய குரூப்பில் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னோடய குரூப் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்ப்ரோ மேக்ஸ்னு சொல்லி இன்னொரு குரூப் இருக்குது. ஸோ எஸ்ப்ரோ மேக்ஸில் ப்ரூஃப் ஆஃப் எஸ்ப்ரோ மேக்ஸ்னு சொல்லி ஒரு குரூப் இருக்குது. Proof of S Pro Max. So அதை ஓப்பன் பண்ணுற பாருங்கள். இதில் வந்து நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃப்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ நேற்று வந்து 19ஆம் தேதி. ஸோ 19ஆம் தேதி வந்த பேமெண்ட் ப்ரூஃபு இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இவங்களும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நிறைய நபர்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இவன் 3 விட்ரா எடுத்திருக்காங்க, எல்லாமே வந்துச்சுன்னு சொல்லி கம்ப்ளீட்டட்னா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டு வந்துச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? சப்போஸ் ஏதாவது மிஸ் ஆயிருந்ததுன்னா நம்ம ஃபோன் பண்ணி கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது, ஃபோன் பண்ணி சொன்னோம் அப்படின்னா அடுத்த ஈவினிங்குள்ளே போட்டு விட்ருவாங்க இன்றைக்கி. ஓகேவா? இது பாருங்கள், எஸ்ப்ரோ மேக்ஸ் இன்கம் ப்ரூஃப் வந்து 19ஆம் தேதி 600 ரூபா வந்திருக்கு. ஸோ நிறைய மக்கள் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிட்டே இருப்பாங்க. இது பேமெண்ட் ப்ரூஃபு, இது பேமெண்ட் ப்ரூஃபு. ஸோ இது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கம்பெனிகள் இப்படி தான் வந்து பண்ணுவாங்க. இதுன்னு நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய மக்கள் வந்து அவங்களே வந்து ஷேர் பண்ணுறாங்க. சரிங்களா? பேமெண்ட் வந்ததை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட பேமெண்ட் ப்ரூஃபும் நாம் பார்த்துடலாமா? ஸோ நம்ம டீமுக்கும் வந்து வந்துடுச்சு. ஸோ நானும் வந்து நம்ம குரூப் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய குரூப்பு. ஸோ என்னோடய குரூப்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம டீம் மெம்பர்ஸ்லாம் விட்ரா எடுத்தாங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே விட்ரா ப்ரூஃப், இப்போ போனஸ், அதாவது போனஸ் இன்கம் தராங்க. இந்த கம்பெனியில் கட்டக்கூடிய மணிக்கு ப்ராடக்ட்டும் தராங்க. ஸோ ப்ராடக்ட் வேணான்றவங்க போனஸை வாங்கிக்கலாம். ஓகேவா? போனஸ் இன்கமும் இந்தந்த பிளானுக்கு இந்தந்த இதுன்னு செட் பண்ணியிருக்காங்க, அதை வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம டீம் மெம்பர்ஸ் போட்டிருக்காங்க, போனஸ் இன்கமாக வந்து வந்துச்சுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம இங்கே பாருங்கள், ப்ராடக்ட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஹெட்செட் இதெல்லாம் சூப்பராக இருக்குது. நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன், செமையாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டுருக்காங்க. சரிங்களா? ப்ராடக்ட்டை ரிசீவ் பண்ணி அவங்க ஓப்பன் பண்ணி போட்டுருக்காங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி நிறையா சப்போர்ட்ஸ் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதாவது நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இமேஜ் க்ரியேட் பண்ணி போடுறது, நிறைய மோட்டிவேஷன்ஸ் கொடுக்கறது எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கோம். நல்லா டீமும் வந்து நிறையா வந்து கேட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறவங்க நிறையா இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கோம். வீடியோவாக போடுவோம். ஸோ வீடியோ போடுவோம். இந்த மாதிரி இமேஜாக கூட வந்து க்ரியேட் பண்ணி போடுவோம். அவங்கவுங்க வந்து ஸ்டேட்டஸ் போடுவாங்க, நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இவங்க வந்து விட்ரா எடுத்திருக்காங்க, போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இவர் பாருங்கள், இவருக்கு நேற்று விட்ரா வந்திருக்கு நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கு, அதுவும் வந்து போட்டிருக்காரு. சரிங்களா? ஸோ நாமளும் வந்து விட்ரா வந்தது வந்து நானும் போட்டிருப்பேன், காலையிலேயே போட்டிருப்பேன், அதுவும் காட்டுறேன் உங்களுக்கு.
ஸோ ஐடி ஆக்டிவேட் பண்ணாங்கன்னா welcome சொல்லி நாங்கள் போடுவோம். அதே மாதிரி இவங்க பாருங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து என்னோடய பேமெண்ட் ப்ரூஃப். ஓகேவா? இது வந்து என்னோடய பேமெண்ட் ப்ரூஃபு. பாருங்கள், 19ஆம் தேதி ரிசீவ் ஆகிருக்கு, 2496 ரூபா ரிசீவ் ஆகிருக்கு. ஓகேவா? நம்மளோட விட்ரா ப்ரூஃப் நேற்று வந்தது. நேற்று மட்டுமே 4000 ரூபா பக்கம் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஐடிக்கு. ஸோ செகண்ட் ஐடி பாருங்கள், இதுதான் செகண்ட் ஐடிக்கு வந்தது. செகண்ட் ஐடிக்கு வந்த இது. ஸோ இது பாருங்கள், 1794. ரெண்டு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 4000 ரூபா கிட்டத்தட்ட நேற்று மட்டுமே வந்து வந்திருக்கு. ஸோ விட்ரா போட்டிருந்தேன் ரெண்டு ஐடிக்கும் இன்றைக்கி வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸ் கம்பெனி கிடச்சதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். இந்த 2024 பெஸ்ட் கம்பெனியாக வந்து நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸ் தான் திகழுது. ஸோ நாங்கள் கண்டுபிடிச்சாச்சு, ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம், நிறைய மக்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இன்னும் தெரியாமல் இருந்தது அப்படின்னா நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல் எல்லாமே நாங்கள் போட்டுட்ருக்கோம், வெளிப்படையாக நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து இது ஆயிடுமோ அதாயிடுமோன்னு சொல்லி பயப்படுறீங்க. பயப்பட தேவையில்லை, சரிங்களா? நம்ம வந்து லட்சங்களையோ கோடிகளையோ நம்ம வந்து முதலீடு பண்ணுறது கிடையாது. ஒரு லோ பேக்கேஜில் நம்ம ஹையஸ்ட் இன்கம் சம்பாதிக்க போகிறோம். எல்லாம் வந்து பயன்படுத்துங்க. ஸோ பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எல்லாம் சம்பாதிக்க தான் ஓடிட்டுருக்கோம் இல்லையா? சம்பாதிப்பதற்காக நிறைய பேர் வந்து நிறைய விதங்களை ஓடிட்டுருக்கோம். எங்கேயும் போய் தேவையில்லாத இதெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ நல்ல கான்செப்ட் நம்ம கிடச்சிருக்கு. நம்ம சேனல் எல்லாமே நல்ல கான்செப்ட் தான் சொல்லுவோம். ஒவ்வொன்றும் விசாரித்து சொல்லிகிட்டு இருக்கோம். விசாரிக்காமல் ஒன்று கூட நாங்கள் எடுக்க மாட்டோம். விசாரித்து நேரில் போய் விசாரித்து அது உண்மையான்னு சொல்லி நாங்கள் ட்ராவல் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறமா தான் வந்து நாங்கள் சொல்லவே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ எஸ்ப்ரோ மேக்ஸில் நான் ஜாயின் பண்ண டேட்டு நான் சொல்லியிருப்பேன், எப்போது ஜாயின் பண்ணேன். ஸோ நான் ஜாயின் பண்ண டேட்டு பாருங்கள், 26ஆம் தேதி ஜாயின் பண்ணேன். ஆனால் நான் ப்ரொமோஷன் பண்ணது எப்போது போய் விசாரிச்சுட்டு வந்து ஒரு மாதம் கேப் எடுத்து போய் விசாரிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் 2ஆம் தேதி இந்த நியூ இயர்லேருந்து 2ஆம் தேதி தான் ப்ரொமோஷன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன், சரிங்களா? ஏன்னா வந்து நம்ம சேனலில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து அத்தனையும் உண்மையாக இருக்கணும். உண்மையான கான்செப்ட் தான் வந்து நம்ம சொல்லுவோம். ஏன்னா சில உண்மையான கம்பெனிகளையும் சில தவறுகள் வந்து நடந்து இது பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த எஸ்ப்ரோ மேக்ஸில் தவறுகள் நடக்காத மாதிரி நாங்கள் கம்பெனி சைட்லையும் கேட்டுக்கிறோம். எதுவுமே வந்து தவறுகள் நடக்காத மாதிரி நீங்களும் பார்த்துக்கோங்க. வரக்கூடிய மக்கள் வந்து சம்பாதிக்கணும், அதுக்காக தான் வந்து வராங்க. ஸோ எஸ்ப்ரோ மேக்ஸ் சைட்லேயும் நான் இது வந்து கோரிக்கைகள் வச்சுக்கிறேன், சரிங்களா? நிறைய கம்பெனிகள் வந்து ஃப்ராட்தனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. சில நல்ல கம்பெனிகளும் சில இடையூறுகள் வந்து ஏற்பட்டுருக்கு. அந்த தவறுகள்லாம் சில தவறுகள் கம்பெனி சைடில் பண்ணாமல் இருந்தால் தான் மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எஸ்ப்ரோ மேக்ஸு தெளிவாக பண்ணுங்கள், நல்ல விதமாக கொண்டு போவாங்க மக்கள். ஸோ இதை வந்து நான் கம்பெனி சைடில் கேட்டுக்கிறேன், சரிங்களா? ஸோ நிறைய மக்கள் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க. நம்ம லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு எனக்கு WhatsApp பண்ணுங்கள். WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன், தயவுசெய்து கால் பண்ணாதீங்க, WhatsApp மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நிறைய அன்வான்ட் கால்ஸ் வந்து எனக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க. ஏன்னா நம்ம டீம் மெம்பர்ஸ் தான் நம்ம வந்து கைட்லைன்ஸ் கொடுக்க முடியும், ஓகேவா? அதர் டீம் மெம்பர்ஸ்க்குலாம் நம்ம கைட்லைன்ஸ் கொடுக்க முடியாது.
நம்மளோட டைம் தான் வந்து வேஸ்ட் ஆகும், சரிங்களா? இதே பழைய பிஸ்னஸ் கான்செப்ட் அப்படி தான் நடந்துட்டு இருந்தது. அதனால் வந்து ஏகப்பட்ட டைம் நேரங்கள் வேஸ்ட் ஆகிட்டு இருக்குது. நம்மளோட கைட்லைன்ஸ் கேட்டு வரவங்க கரெக்டாக வந்து ஒர்க் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க, சரிங்களா? இதே மற்ற டீம் மெம்பர்ஸ்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு ஏதோ கமிஷன்ஸ் கொடுத்து ஜாயின் பண்ணுறாங்க. நான் அடுத்து வந்து நம்ம வந்து கேட்குறாங்க, அதுக்கு நாங்கள் ரெஸ்பான்சிபிளே ஆக முடியாது, சரிங்களா? இது வந்து இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் எங்களோட லிங்க்கை பிடிச்சி ஜாயின் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் தான் குரூப் க்ரியேட் பண்ணி நாங்கள் அவங்களுக்கு மட்டும் தான் வந்து சொல்லிக் கொடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக் கொடுத்து நாங்கள் வந்து டீம் மேக் பண்ண போகிறோம் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில், சரிங்களா? இதுதான் வந்து சரியான முறை. எல்லாமே இதுதான் வந்து பண்ணணும், ஓகேவா? இல்லைன்னா வந்து நீங்கள் தான் வந்து இது ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ நான் வந்து அதான் ஃபாலோ பண்ண போகிறேன். என்னோடய லிங்க்கை பிடிச்சி ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தான் என்கிட்ட வந்து கேட்கணும். அப்போ தான் வந்து நான் சரியாக சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ அந்த கடமைகள் எனக்கு இருக்குது, சரிங்களா? ஆனால் மற்ற டீமில் ஜாயின் பண்ணிட்டு என்கிட்ட வந்து எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கேட்காதீங்க, நான் எதுவுமே சொல்லித் தர மாட்டேன். ஓகே, ஜாயின் பண்ணாதவங்களாம் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்கு கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.